Vivasaya nanban channel பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரசாந்துங்க. என்னோட சொர்க்க வாழ்க்கைக்காக நான் ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டில் வந்து அழகான ஒரு வீட்டு தோட்டம் வந்து உருவாக்கியிருக்கேன். இந்த வீட்டு தோட்டத்தை ஃபுல்லாக நான் வந்து எப்படி அமைச்சிருக்கேன் அப்படின்னு சுற்றி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த இருபத்தஞ்சி சென்ட்டில் தான் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரை, மூலிகை செடி எல்லாமே நம்ம வந்து இதுக்குள்ளே பயிர் பண்ணியிருக்கோம். நிறைய பூச்செடிகள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. வீட்டிலேருந்து கொஞ்சம் வந்து தள்ளி வந்து தாங்க வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கோழி எல்லாமே லைனேஜ் கோழி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்ககிட்ட இந்த வீட்டு தோட்டம் காப்பாற்றுறது பெரும் பாடாக இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல ஒரு அழகாக நம்ம வீட்டுக்கு மட்டுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து தென்னை வச்சு வந்து ஒரு வருஷம் ஆகுதுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து மேட்டுப்பாத்தி அமைச்சு அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வீட்டு தோட்டம் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த மேட்டுப்பாத்தியோட அகலம், அதுக்கப்புறம் நீளம் இதெல்லாம் கேட்காதீங்க. நான் அப்ராக்சிமேட்டாக தான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இதை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்னால வந்து நான் கரெக்டாக ப்ராப்பராலாம் பண்ணலை. நமக்கு தேவை வந்து இயற்கை முறையில் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரை எல்லாமே ப வரணும். அதுதான் என்னோடய மெயின் டார்கெட்டு. ஸோ அதனால் இது ஒரு சோதனை முயற்சியாக நான் வந்து பண்ணியிருக்கேங்க. இதுக்குள்ளேயே நான் நிறையா நிறைய எக்கச்சக்கமான செடிகள் எல்லாமே வச்சுருக்கேன். அது ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க. நம்மளோட வீட்டு தோட்டத்துக்கு நான் வந்து தண்ணி விடுறதுக்காக பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேங்க. எதனால் இந்த பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்மளோட செடி மேலே வந்து நம்ம ரெகுலராக தண்ணி பட்டுட்டே இருந்துச்சுனாலே ஒரு சில பூச்சித்தாக்கள்லாம் வந்து வரவே வராதுங்க. அதனால தான் நான் வந்து இந்த பட்டர்ஃப்ளை வந்து ஸ்ப்ரிங்க்லர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதை தாண்டி நம்ம நார்மலாக இப்போ வந்து நம்ம ஒரு வாய்க்காலில் வந்து தண்ணி விடுறோமோ இல்லை சொட்டு நீரில் வந்து விடுறோமோ, இதை விட பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் வந்து விடுறப்ப செடிகள் எல்லா மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்கிற மாதிரி வந்து இந்த தண்ணி படுறப்ப செடிகளும் நல்லா க்ரீனிஷாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். தண்ணி நம்ம வந்து கொஞ்சம் நல்லாவே சேமிச்சிக்கலாங்க. ஸோ அதனால தான் இந்த பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் வந்து நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு கீரையிலேருந்து ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரைங்க. பொன்னாங்கண்ணிலே வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரைங்க. அதாவது இந்த கீரை காய்கறி செடிகள் எல்லாமே வந்து இந்த விதை கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுதுங்க. நாட்டு ரக பாரம்பரியம் விதைகள் எல்லாமே விற்கிறாங்க. பட் ஆனால் இந்த கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அழிவு நோக்கி போயிட்டு இருக்குதுங்க. சொல்லப்போனால் மணத்தக்காளி கீரை வந்து ஒரு வாரமாக நான் வந்து தேடிட்டு இருக்கேங்க. எனக்கு செடி கிடைக்கல. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட செடிகள் எல்லாமே வந்து அழிவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. ஸோ கீரை வந்து நம்ம கண்டிப்பாக வாரத்தில் நாலஞ்சு டைமாவது நம்ம வந்து எடுத்து சாப்பிட்ணுங்க. அதில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை அப்படிங்கிறது ரொம்ப வந்து ச நல்லா ஓரளவுக்கு சத்தாக இருக்குங்க. சும்மா நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சு விட்டாலே போதுங்க, அப்படியே ரெகுலராக நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிருங்க. இதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு ஒரு கீரையாக நம்ம வந்து எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து வச்சுருக்கோங்க. இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை பொறுத்தளவுக்கு வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வந்து வளருவாங்கங்க. வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை அளவுக்கு வந்து டக்கு டக்குன்னு வந்துட மாட்டாங்க. பட் நம்ம வந்து வச்சு விட்டுட்டு ரெகுலராக நம்ம வந்து தண்ணி விட்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போயே வந்து நல்லா சூப்பராக வர ஆரம்பிச்சிருவாங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து மக்காசோளம் வந்து பயிர் பண்ணியிருந்தாங்க. அங்கங்கே நிறைய மக்காசோளமும் எல்லாமே வந்து முளைச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம களை எடுக்கிறப்ப ஒரு சில செடிகள் எல்லாமே நம்ம வந்து உணவுக்காக நம்ம வந்து வச்சுக்கிட்டோங்க. நிறைய நம்ம வந்து மூலிகை செடியும் வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணி வந்து வச்சுட்ருக்கோங்க. நம்ம ரெகுலராக வந்து நான் காலையில் வந்து மூலிகை டீ தாங்க ஒன்று குடிச்சிட்ருப்பேன். அது போக வந்து நம்ம இயற்கை முறையில் நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. அதாவது சூரிய ஒளி பயன்படுத்தி. அதனால் அதுக்கு தேவையான மூலிகை செடிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா வச்சுருக்காங்க. இந்த செடி வந்து பொடுகு தலைங்க. இந்த மெயினாக வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து கலந்து தேய்க்கிறப்ப நம்ம முடிக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. மெயினாக வந்து பொடுகு தொல்லையெல்லாம் வரவே வராதுங்க. ஸோ அதனால் நம்ம ஹெர்பல் செடியும் வந்து நிறையா உள்ளே வந்து ஆட் பண்ணிகிட்ருக்காங்க.
கரிசலாங்கண்ணி அப்படிங்கிற ஒரு மூலிகை வந்து கேள்விப்பட்டிருக்கேங்க. இந்த கரிசலாங்கண்ணி பொறுத்தளவுக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. வள்ளலார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இந்த கரிசலாங்கண்ணி பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கரிசலாங்கண்ணிலாம் நம்ம வந்து கீரை சமையலுக்கே வந்து பயன்படுத்தலாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. நான் நண்பர் ஒருத்தர் வந்து கொடுத்துருந்தாருங்க. ஸோ அவர்கிட்ட தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ தான் ஒன்று ஒன்று நம்ம வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தான் வச்சு நல்லா ஆரோக்கியமாக வந்து தழைஞ்சு வந்துட்டு இருக்காங்கங்க. இது வல்லாரை செடிங்க, நாட்டு ரக வல்லாரை செடிங்க. இப்போ தான் நம்ம வந்து வச்சு விட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி படர ஆரம்பிச்சிருவாங்க. வல்லாரையெல்லாம் இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட்றதுல ரொம்ப அரிதாகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்லுங்கள், நீங்களாம் வல்லாரையை சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? அட அது விடுங்க, சாப்பிட்றது என்ன இருக்கட்டும், வல்லாரை செடி பார்த்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப அசால்ட்டுத்தனமாக இருந்துகிட்ருக்கோம். நம்மளோட வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரை எல்லாமே நம்ம தோட்டத்திலே நம்ம வந்து விளைய வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கலாங்க. பட் அதெல்லாம் நமக்கு வந்து அருமை பெருமையெல்லாம் நமக்கு வந்து தெரியறதில்ல. இந்த மூலிகை செடி வந்து கற்பூரவள்ளிங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த சளி டைம் இந்த இந்த மாதிரியான டைம் எல்லாமே நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாங்க. அது போக நம்ம வந்து நாட்டுக்கோழியும் வந்து வளர்த்துட்ருக்கோங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மூலிகை கொடுக்கறதுக்காகவும் இந்த வந்து நான் சூஸ் பண்ணி வந்து வச்சு பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த ஒரு பாத்தி ஃபுல்லாகவே நான் வந்து கத்திரி செடி வந்து நடவு செஞ்சுருக்கேங்க. அந்த கத்திரி செடியில் வந்து ஊடு பயிராக நான் வந்து பச்சை பயிரை வந்து நடவு செஞ்சுருக்கேங்க. நம்மளோட உடலில் நம்ம டெய்லி ப்ரோட்டீன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக எடுத்துக்கணுங்க. ப்ரோட்டீன் அப்படின்னா உடனே நம்ம வந்து முட்டை, நான்வெஜ் இதில் மட்டும் தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நிறையா நம்ம வந்து சிறுதானியங்கள், காய்கறிகள் இதில் கூட வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட்லாம் நிறையவே இருக்குங்க. அந்த புரதச்சத்து நம்ம வந்து தேவைக்காக தான் நான் வந்து பச்சை பயிரை வந்து நான் வந்து இதுக்குள்ளே எல்லாமே ஊடு பயிராக பண்ணியிருக்கேங்க. இப்போ நமக்கு வந்து கத்திரியிலே நமக்கு வந்து ஒரு ஈல்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிரும் நமக்கு வந்து ஈல்டு கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து நிறையா அப்படியே ரெகுலராக வர மாதிரி அடுத்தடுத்து நிறையா வந்து பிளான் பண்ணியிருக்கேங்க. பீட்ரூட் வந்து நம்ம வந்து நடவு பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராகவே வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்காங்கங்க. நான் ஏற்கனவே என்னோடய வீட்டு தோட்டத்தை வந்து பீட்ரூட் வந்து போட்டிருந்தேன். அப்போ வந்து விளைச்சல் நல்லாவே வந்துட்டு இருந்தாங்க. இப்போவும் ரெகுலராக நம்ம வந்து பீட்ரூட் வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த பீட்ரூட் வந்து செடி நல்லா பெருசானோடனே அடுத்ததான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரெகுலராக காய் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிடுவாங்க. அதாவது வந்து மாதம் ஒரு டைமோ இல்லை வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமே வந்து ரெகுலராக நம்ம வந்து விதை ஊனிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு செடியில் வந்து நமக்கு வந்து காய் கிடைக்கிறப்ப அடுத்த செடி ஊனிட்டோம் அப்படின்னா இந்த செடி அறுவடை பண்ண முடியறதுக்குள்ளே அடுத்த செடியில் நமக்கு வந்து காய் வந்துடும்ல. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த லைனில் ஃபுல்லாகவே நான் வந்து கொத்தவரங்காய் வந்து நான் நடவு செஞ்சுருக்கேங்க. அதுக்குள்ளேயே வந்து ஊடு பயிராக நான் வந்து நாட்டு கொத்தமல்லி வந்து விதைச்சி விட்ருக்கேன். இன்னும் முளைக்க ஆரம்பிக்கலைங்க. நான் டேரெக்டாக அப்படியே வந்து விதைச்சி விட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நாட்டு கொத்தமல்லிலாம் பயிர் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இப்போ வந்து டேரெக்டாக இந்த இதிலே போட்டிருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு வளரும் அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. எல்லாமே ஒரு முயற்சி தாங்க. ஸோ நம்ம வந்து அந்த முயற்சி ஜெயிச்சிச்சு அப்படின்னா நம்ம மகிழ்ச்சி, இல்லை அப்படின்னா அது நமக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு பயிற்சி அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேங்க. ஸோ இப்போ கொத்தவரங்காய் செடி நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு ரெண்டு விதை மூணு விதை அந்த மாதிரி தாங்க ஊனி விட்டுருந்தேன். ஸோ அது வந்து முளைப்பு திறன் எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது இல்லைங்க. இப்போ நல்லா வந்துருச்சுன்னா ஒரு செடி மட்டும் நம்ம வச்சுட்டு இன்னொரு செடி நம்ம வந்து அப்படியே பிடுங்கி போட்டுடலாங்க.
வெண்டைக்காயிலே நாட்டு ரக வெண்டைக்காயிலே வந்து ஒரு மூணு நாலு வெரைட்டி வந்து நடவு செஞ்சு விட்ருக்கேன். எல்லாமே இப்போ தான் முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டு வெண்டைக்காய்க்கும் இன்டர் கிராப்பாக வந்து நான் இது பச்சைப்பயிறு இதுக்குள்ளேயும் வந்து விதைச்சி விட்ருக்கேங்க. ஸோ நம்ம நிறையா வந்து பிளான் பண்ணியிருக்கோங்க. இப்போ தான் வந்து ஒரு ஒரு மாதம் தான் ஆகுதுங்க. ஸோ அதனால் எல்லா செடியும் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். இன்னும் போக போக நான் ரெகுலராக நம்மளோட vivasaya nanban சேனலில் என்னோட வீட்டு தோட்டத்தை நான் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேங்க. இந்த இடத்துல வந்து பாலக்கீரை நம்ம வந்து ஊனியிருக்கேங்க. பாலக்கீரை பொறுத்தளவுக்கு ஒரு நாலஞ்சு கட்டிங்ஸே நம்ம வந்து ரெகுலராக வந்து எடுக்கலாங்க. பாலக்கீரைலாம் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பருப்பு குழம்பு வைக்கிறப்ப இந்த பாலக்கீரை கொஞ்சோண்டு போட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. பாலக்கீரை நல்லா அருமையாக வந்துட்டு இருக்காங்கங்க. இதுதான் புளிச்சக்கீரைங்க. இதுவும் ஒரு நாட்டு ரக புளிச்சக்கீரை தாங்க. இப்போ தான் நம்ம வந்து நடவு செஞ்சுட்ருக்கோம். புளிச்சக்கீரை நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. புளிச்சக்கீரை பொறுத்தளவுக்கு நல்லா இவங்க தளைஞ்சி செடி பெருசாகிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இலையை மட்டும் பறிச்சு விட்டாலே அந்த கோல்லேருந்து திருப்பி வந்து ரெகுலராக வந்து அந்த தழை வந்து கிடச்சிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த செடி பெருசானதுக்கப்புறம் அடுத்ததான் நம்ம மறுபடியும் வந்து கொஞ்சம் செடிகள் எல்லாமே நடவு செஞ்சிடலான்ட்டு இருக்கோங்க. இதுக்குள்ளேயே நடுவாண்ட பாருங்கள், ஏதாவது பூச்சி தாக்கல் அந்த மாதிரிலாம் வந்து வந்திருக்குங்க. நான் பட் நான் கண்டுக்க மாட்டேங்க. நான் ஒரு முடிவில் இருக்கேன். இந்த நம்மளோட வீட்டு தோட்டம் பொறுத்தளவுக்கு எந்த விதமான களைக்கொல்லி, அதுக்கப்புறம் பூச்சி விரட்டி இது எதுவுமே வந்து பயன்படுத்தக்கூடாது. நம்மளோட செடிக்கு வந்து ஏதாவது பூச்சி தாக்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த செடியை பிடுங்கி போட்டுட்டு பூச்சில்லா செடி மட்டும் நம்ம வந்து விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இயற்கை முறையில் வேணும்னா ஃப்யூச்சரில் ஏதாவது நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த முக்கியமாக கெமிக்கல் மட்டும் இதுக்குள்ளே ஆட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நான் புதினா கீரை வந்து நடவு செஞ்சுருந்தேங்க. பட் புதினா வந்து முளைச்சி தழைஞ்சு வரலைங்க. ஸோ அப்போக்கப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பல்ப்லாம் வாங்க தான் செய்வோம். ஒரு சில பல்ப் வாங்கினா தானே ஒரு சில வெற்றிகள்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் வெற்றியில் வந்து சாதாரணப்பா அப்படின்ட்டு நானும் எடுத்துக்கிட்டேங்க. ஆனால் இதுலேயே வந்து நான் இப்போ தான் வந்து பார்க்குறேங்க, ஒரே ஒரு தலை மட்டும் ஒரு இடத்துல வந்து விட்டு தலைய ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க. நம்ம வந்து விதை விதைத்தவன் கூட தூங்கலாம், ஆனால் விதை தூங்காதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். நம்ம சின்ன சின்னதாக ஒரு இடத்துலேருந்து அதை அப்படியே நம்ம வந்து மல்டிபிள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதாங்க. பூச்செடிங்க இப்போ என்னென்ன விதையெல்லாம் வந்து கிடைக்குதோ அதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம எல்லாமே நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து நடவு செஞ்சுருக்கேங்க. இந்த மாதிரி பூச்செடிகளை வந்து அதிகமாக நம்ம வந்து நடவு செஞ்சோம் அப்படின்னா நம்ம பூத்தோட்டத்துக்காக வந்து நிறையா தேனீக்கள் எல்லாமே வருவாங்க. அதுக்கப்புறம் பட்டாம்பூச்சி எல்லாமே வருவாங்க. தேனீக்கள் பட்டாம்பூச்சிலாம் வரதுனால நம்மளோட உள்ளே இருக்கிற காய்கறி செடிக்கெல்லாம் வந்து இயற்கை முறையில் வந்து பாலினேஷன் வந்து நடக்குங்க. ஸோ அதனால தான் வந்து வச்சுருக்கோம். அதை தாண்டி வந்து நீங்கள் ஃப்ளவர் தெரப்பி அப்படின்ட்டுலாம் வந்து ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அது ஜஸ்ட் நீங்கள் வந்து போய் கூகுள் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீட்டு தோட்டத்தில் அங்கங்கே நம்ம வந்து நல்லா கலர்ஃபுல்லாக அந்த மாதிரி பூச்செடிகள் எல்லாமே வந்து வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது நம்ம வந்து கஷ்டமோ ஒரு டிப்ரெஷன்லேயே வந்து உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூ இதெல்லாம் பார்க்குறப்ப இவங்களோட கூட வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுகிறப்பெல்லாம் வந்து அப்படி ஒரு நிம்மதி வந்து கிடைக்குங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். எனக்கு வந்து பூச்செடிகள் வளர்க்குறதுலாம் ரொம்பவுமே வந்து பிடிக்குங்க. பூச்செடி எல்லாமே கரெக்டாக பூ வைக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம நம்மளோட வீட்டு தோட்டத்தில் நிறையா தேன் பெட்டியும் வைக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நிறையா பூச்செடிகள் எல்லாமே நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க.
என்ன ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், பூச்செடியில் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து போகிறதுல ஒரு காவாசியான விதைகள் மட்டும் தான் முளைச்சி வந்துட்டுருக்கு. சில விதைகள்லாம் வரவே இல்லை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்குட்டி தானே. ஸோ அதனால் வந்து பொறுமையாக ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஆட் பண்ணி வரலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே நான் வந்து பூச்செடிகள் தாங்க வந்து பயிர் பண்ணியிருக்கேன். இந்த லைன் ஃபுல்லாகவே நான் வந்து தக்காளி செடி வந்து வச்சு விட்ருக்கேங்க. தக்காளி செடி நல்லா வந்து இப்போ வந்து தலைய ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நம்ம வந்து எப்போவுமே இந்த தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய், இது எல்லா செடியுமே வந்து ரெகுலராக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த லைனில் வந்து நான் மிளகாய் செடி எல்லாமே ஊனி விட்ருக்கேங்க. அதுலேயே வந்து நான் ஊடு பயிராக பச்சை பயிரை வந்து விதைச்சி விட்ருக்கேங்க. ஒரு மூணு லைனில் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து வெங்காயம் தாங்க வந்து ஊனி விட்ருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நான் காய்கறி செடிக்கு ஊடு பயிராக தான் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். பட் வந்து இப்போ தான் காய்கறி செடி எல்லாமே வச்சுட்டு இருக்கனால இது வந்து ஒரு தனியாகவே நான் வந்து வெங்காயம் வந்து வச்சு விட்ருக்கேங்க. இதுலேருந்து நம்ம வந்து விதை வெங்காயம் எடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து நிறைய பயிர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. வெங்காயம் பொறுத்தளவுக்கு நம்ம மார்க்கெட்டில் வாங்கக்கூடாது, நாமளே வந்து நல்லா உற்பத்தி பண்ணலான்ட்டு இருக்கோங்க. வெங்காயம் வந்து சூப்பராக வந்து வளர்ந்து வந்திருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து வச்சதுலேயே வந்து வெங்காயம் தான் அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து நல்லா அற்புதமாக அட்டகாசமாக வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு லைனில் ஃபுல்லாகவே வந்து கருப்பு சுண்டல் வந்து நான் வந்து பயிர் பண்ணியிருக்கேங்க. கருப்பு சுண்டல் மெயினாக வந்து நம்ம ப்ரோட்டீன் கண்டென்ட்டுக்காக தாங்க. டெய்லி நம்ம வந்து கொஞ்சமாக ஊற வச்சு வேவிச்சும் சாப்பிட்லாம், இல்லை வந்து முளைக்கட்டி சாப்பிட்லாங்க. ஸோ நம்ம வந்து வெளியே எந்த அளவுக்கு வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளே ஓனாக சொந்தமாக நம்ம வந்து உற்பத்தி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு தனி ஒரு சந்தோஷம் இருக்கும், நம்ம ஒரு மன திருப்தி இருக்கும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த லைனில் ஃபுல்லாகவே நான் வந்து கருப்பு சுண்டல் வந்து நான் வந்து பயிர் பண்ணியிருக்கேங்க. இந்த பாத்தியில் ஃபுல்லாகவே நான் வந்து டேபிள் ரோஸ் அப்படிங்கிற ஒரு செடியை நான் வந்து வச்சு விட்ருக்கேங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த டேபிள் ரோஸ் வளர்க்குறது ரொம்பவுமே வந்து பிடிக்குங்க. ஸோ அதனால் இந்த டேபிள் ரோஸ் வந்து இந்த ஒரு லைன் ஃபுல்லாகவே வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட வந்து இதில் அறுபதுக்கு மேலே கலர் வந்து நம்ம வந்து வச்சுருக்கோங்க. ஒரு ஒரு கலராக நம்ம வந்து தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி வந்து வச்சுருக்கோம். இப்போ தான் செடி எல்லாமே தழைஞ்சு வளர ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் முதல்ல நிறைய கலர் எல்லாமே இருக்குங்க. சில இடத்துல வந்து மோஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊரில் எல்லாமே வந்து டேபிள் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த டேபிள் ரோஸ் வந்து நான் பெருசாக மெயின்டெனன்ஸ் பண்ணவே தேவையில்லைங்க. நம்ம வந்து வச்சு விட்டாலே போதும், நல்லா சூப்பராக வந்து தலைய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே இப்போ தாங்க வந்து வச்சு விட்ருக்கேன். தலையை தலையை நான் உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணுறேங்க கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நிறையா பூ டெய்லியும் வந்து வைக்கிறப்ப நமக்கு வந்து நிறைய தேனீகள் எல்லாமே வந்து கவர்றதுக்கு வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இந்த செடி வந்து இருக்குங்க. அதனாலேயே மெயினாக நான் வந்து சூஸ் பண்ணி இந்த டேபிள்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து பயிர் பண்ணியிருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் இடம் எல்லாமே வந்து எம்டியாக இருக்குதுங்க. நிறைய எல்லாம் களை செடி எல்லாமே வந்துட்டாங்கங்க. ஸோ இந்த களை செடி எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே இன்னும் நம்ம நிறையா இன்னும் நிறையா ஒரு ஒன்றா செடி எல்லாமே இப்போ தான் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு வந்து இருக்காங்க. இன்னும் வந்து தட்டைப்பயிறு, அதுக்கப்புறம் வந்து உளுந்து, இது எல்லாமே நம்ம வந்து இதுக்குள்ளே இன்டர்கிராப்பாக பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து இருக்காங்க. ஸோ அதெல்லாமே விதை வந்து கிடைக்கலங்க, எல்லாம் நாட்டு ரகம் எல்லாமே. அதனால் கொஞ்சம் வந்து தேடி தேடி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோவக்காய், அதுக்கப்புறம் இன்னும் எக்கச்சக்கமாக நான் எல்லாமே வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல எல்லாமே. இந்த ஒரு லைனில் வந்து ஃபுல்லாக நான் கொடி வகையான செடிக்காக நான் வந்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கொடி வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே நம்ம வந்து பந்தல் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு இருந்திருக்காங்க. இந்த லைனில் வந்து கொடி வகையான செடியே வந்து நம்ம சொரக்காய், பீக்கங்காய், பாவக்காய், புடலங்காய் இது எல்லாமே நம்ம வந்து ஊனி விட்டுருக்காங்க. அது இதுலேயே நம்ம வந்து ஒரு அஞ்சு செடி வந்து வச்சு விட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து இது பந்தல் ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த செடி கரெக்டாக வந்து பூ வச்சு காய் வரப்போ இது பக்கத்துலேயே நம்ம வந்து இன்னொரு விதையை ஊனி விட்டோம் அப்படின்னா இந்த காய் எல்லாமே அறுவடை முடிஞ்சிட்டுக்குள்ளே அடுத்து வந்து செடி வந்து மேலே வந்து படர்ந்துருங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு செலவு ஃபுல்லாகவே வந்து பந்தல் காய்கறிக்காக நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
இதுலேயே வந்து டபுள் மைண்டாக இருக்குங்க. இந்த பந்தல் காய்கறி வந்து வீட்டுக்கிட்டே போட்டுடலாமா இல்லை இங்கே பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து இருக்காங்க. ஸோ அதுன்னு வந்து முடிவு பண்ணலங்க. அது போக வந்து நிறையா இதுக்குள்ளேயே வந்து இன்டர் கிராப்பாக நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு, இன்னும் நிறையா செடிகள் எல்லாமே வந்து வைக்கலான்ட்டு இருக்காங்க. ஸோ அந்த சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கொடி எல்லாமே உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கூட எபோட்டில் என்னோட நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேங்க. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க நம்ம ஊர் சைடு எல்லாமே. இப்போதைக்கு என்னோடய வீட்டு தோட்டத்தோட அப்டேட் இவ்வளோ தாங்க. நிறைய இப்போ தான் நான் வந்து பயிர் பண்ணியிருக்கேங்க. எல்லாமே குட்டி குட்டி செடியாக தான் வந்து வந்துட்டு இருக்காங்கங்க. நம்மளோட vivasaya nanban channel ரெகுலராக என்னோட சொர்க்க வாழ்க்கைக்காக நான் உருவாக்கியிருக்க இந்த வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரை, மூலிகை செடிக்கான தோட்டத்தை வந்து ரெகுலராக நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. நிறையா வந்து போஸ்டராகவோ, ஸ்டோரியாவோ, ரீல்ஸாவோ, லென்த் வீடியோவோ ஸோ எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து கொஞ்சம் இடம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இது போல் ஒரு வீட்டு தோட்டத்தை வந்து அமைச்சு பண்ணுங்க. இந்த வீட்டு தோட்டம் அமைக்கிறனால நிறைய எக்கச்சக்கமான நன்மைகள் எல்லாமே இருக்குங்க. அது எல்லாமே வரக்கூடிய காணொலியில் நம்ம வந்து பார்க்கலாங்க. டாட்டா, பாய் பாய்.